என்னோட நெருங்கிய நண்பர் ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா கல்மீன் கடை ஒன்று ஸ்டார்ட் பண்ணிருக்காருங்க. என்ன வந்து பாத்தீங்கன்னா இன்வைட் பண்ணியிருந்தாரு. சின்னதா தள்ளுவண்டி கடையில தன்னோட தொழிலை ஆரம்பிச்சு பெரிய லெவலுக்கு போனவங்கள எத்தனையோ பேர் இருக்காங்க. சோ அந்த வரிசையில என்னோட நண்பர் இடம் பெறணுங்க. அதுதான் என்னோட பெரிய ஆசை. என்னோட வாழ்த்துக்களை போனதையுமே அவர்கிட்ட நான் தெரிவிச்சுட்டேன். நிறைய வகையான மீன்லாம் வச்சு பாத்தீங்கன்னா கல்மீன் ரெடி பண்றாரு. எந்த தொழில் செஞ்சா என்னங்க, உண்மையா இருக்கணும், நேர்மையா இருக்கணும், அவ்வளவுதான் இங்க விஷயமே. அந்த விஷயத்துல என் நண்பனை நான் பாராட்டுறேங்க. இந்த வீடியோ நான் எதுக்காக தெரியுமா போஸ்ட் பண்றேன்? உங்க எல்லாரோட வாழ்த்துக்களுமே அவருக்கு கிடைக்கணுங்க. உங்க எல்லாரோட ஆசீர்வாதத்திலையும் அவரு வந்து பாத்தீங்கன்னா பெரிய லெவலுக்கு வரணும். சோ கண்டிப்பா உங்களோட வாழ்த்துக்களை என்னோட கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிடுங்க. பெரிய பெரிய நடிகர்கள் கடையை திறந்து வச்சா வாழ்த்துக்கள் வருது, எங்களை மாதிரி ஆட்களுக்கு வாழ்த்துக்கள் வருமா? கண்டிப்பா வரும் நம்புறேன். நீங்க எனக்காக சொல்ல வேண்டாங்க, என்னோட நண்பர் நல்லா இருக்கணும், அவரு நல்லபடியா அந்த தொழில முன்னுக்கு வரணுங்க. எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு எவ்வளவு ப்ரோ பில் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எனக்கு காசெல்லாம் வேண்டாம் ப்ரோ, உங்ககிட்ட நான் எப்படி வாங்குவோம் அப்படின்னாரு. அதெல்லாம் கிடையாது, ஃப்ரெண்ட்ஷிப் வேற தொழில் வேற, இதை நல்லா தெரிஞ்சுக்கணும் ப்ரோ, அமௌண்ட் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சாப்பிட்ட மீனுக்கான அமௌண்ட் அவர் கையில கொடுத்துட்டேங்க. ஓகே, இந்த வீடியோ மறக்காம ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. ஓகே, இதே போல சூப்பரான வீடியோஸ்ல டெய்லி சந்திக்கலாம். Okay, bye.